இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு கூட்டு வைக்கலாம். பாருங்கள், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூனு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு இருபது மிளகு, கால் ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற போல். இது எல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தட்டைப்பயிறு கூட்டு இப்படி வறுத்து செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற தூள் தானே போடுறோம், அதனால் வறுத்து எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே மிளகாயும் போட்டுடலாம். பாருங்கள், கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவந்து வந்துருச்சு. இப்போ இது எல்லா செலவையும் கொட்டி அப்படியே வறுத்துக்கலாம். அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், வறுப்பட்டு போச்சு. இப்போ கசகசா இதுலேயே போட்டுடலாம். கடைசியாக தான் போடணும், ஏன்னா ரொம்ப பொரிஞ்சிரும். அதனால் கடைசியாக போட்டு இறக்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ இந்த பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூனு அரிசி வறுத்து வச்சிடலாம். அதிகமாகலாம் இல்லை, ஒரு ஸ்பூன் அரிசி தான். இதுவும் பொரிஞ்சிருச்சு, இதுலேயே கொட்டிக்கலாம். இதை இப்போ ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டைப்பயிறு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தட்டைப்பயிறு வெந்துருச்சு. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ மாற்றி போடலாம். அதை எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுடலாம். அப்படியே ஜீரகம் கொஞ்சம் போட்டுடலாம். எல்லாம் பொரியட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். அதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் ஒரு பெரிய வெங்காயம். இதுலேயே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். இதே ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அப்படியே வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் வதங்கிருச்சு, இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
இது வதக்கக்கூடாது. இதில் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்திக்கலாம். அதனால தான் தக்காளி வதக்காமல் போடுறேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்குது, அதையும் முழுசாக இதில் போட்டுடலாம். தண்ணி தேவையான அளவு விட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். பாருங்கள், இதில் சின்ன சின்ன கப்பு தான். இதில் ஒரு முக்கால் கப்பு ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் கடலையை. பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அப்படி குரண மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாலாம் ஆட்டிலாம் ஊற்றக்கூடாது. இப்படி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் தட்டைப்பயிர் வேவிச்சு வச்சுருக்கிறோம், அது இதில் கொட்டிக்கலாம். இருக்குதா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். நம்ம செலவு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தூள் இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு மிளவா இதுலேயே போட்டிருக்கிறோம், காரமெல்லாம் தேவையில்லை, அதே சரியாக இருக்கும். ஒரு கொதி வந்த வேட்டி நம்ம புளி ஊற்றலாம். அரை ஸ்பூன் கறி மசாலா போடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் ஊற்றினோமா புளி கரெக்டாக இருக்கும். எல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா வாசம் வருது. இப்போ நாம் கடலை பொடி பண்ண வச்சோம் இல்லையா, அந்த கடலை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றியெல்லாம் கரைச்சி ஊற்றக்கூடாது, இப்படி தான் போட்டு கிண்டி விடணும். எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இப்படி செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். கூட்டு குழம்புனா இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடலை நான் வாட்டி ஊற்றினோமா சலசலன்னு போயிடும் குழம்பு, டேஸ்ட்டு கிடைக்காது. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு போச்சு. இப்போ நாம் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் வெந்து வந்துருச்சு. இனிமேல் தேங்காய் போட்டு இறக்கிடலாம்.
பாருங்கள், தேங்காய் போட்டாச்சு. குழம்பு எல்லாம் கொதிப்பட்டு போச்சு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்ப ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கருவேப்பிலை போட்டு இறக்குறோம் பாருங்கள். பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து குறை உருவி போட்டு இறக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு கொத்து போட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.